Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு வெரைட்டியான சப்பாத்தி செய்ய போகிறேங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. இந்த சப்பாத்தி மாவில் நான் முட்டையும் தக்காளி பழம் ஒரு மசால் பொடி கலக்க போகிறேங்க. அவ்வளோதான். அப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக தான் நான் இது செய்கிறேன். இது வந்து நம்ம எங்கேயாவது அர்ஜென்ட்டாக போகணும்னு இருக்கும்போது இதை நம்ம டக்குன்னு இது செஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எதுவுமே தேவையில்லை. தயிர் இருந்தால் தயிர் தொட்டுக்கலாம். அதுக்காக வேண்டி நான் இது மாதிரி டிஃப்ரென்ஸாக அதை பேச்சுலர்ஸ்க்காக கூட இது யூஸ் ஆகும். இப்போ 2 கப் மாவு போட்டுட்டேங்க. உப்பு அதோடு கலந்து நீங்கள் ஆஸ் யூஸ்வல் எப்படி செய்கிறீங்களோ அது மாதிரி சப்பாத்தி இது கலந்துக்குங்க. பிறகு எண்ணெய் நான் வந்து எண்ணெய் எப்போவுமே ஊற்ற மாட்டேன். பிசையும் போது திரட்டும் போது தான் அப்ளை பண்ணுவேன். இது ஒரு சிலர் இந்த மாதிரி மாவுலையே எண்ணெய் ஊற்றி பிசைவாங்க. அப்படி பிசைறது இருந்தால் பிசைஞ்சுக்குங்க. இது கரம் மசாலா தூள் இல்லை சிக்கன் மசாலாவும் போடுங்க. ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். இப்போது தக்காளி பியூரி அதில் போட்டாச்சுங்க. தக்காளி அரைச்சி இது ஒரு தக்காளி போட்டேன். இப்போ முட்டை வந்து 2 முட்டை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சப்பாத்திக்குன்னு சொல்லிவிட்டு 2 முட்டை நான் போட்டுட்டேன். போதுங்க. இந்த மாவுக்கு இந்த 2 முட்டை இருந்தால் போதும். அப்படியே நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணுங்க. நான் தண்ணி தெளிக்கிறது இது பண்ணிட்டேன், ஸ்கிப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக கொஞ்சம் திரட்டி அப்படியே கொஞ்சம் நேரம் half an hour 1 hour கூட வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து உருண்டையாக பிடிச்சி மாவு திரட்டிக்கலாம். நான் எப்போவுமே லேயர் சப்பாத்தி தாங்க செய்வேன். நான் வந்து 2-3 லேயர் சப்பாத்தி காட்டியிருக்கிறேன். ஏதாவது ஒரு லேயர் சப்பாத்தி நான் கண்டிப்பாக செய்வேன். ப்ளெயின் சப்பாத்தி கொஞ்சம் அவ்வளோவா செய்கிறதில்ல. நான் வீட்டில் எப்போவுமே எல்லாருக்குமே லேயர் சப்பாத்தி தான் பிடிக்கும். அதனால் நான் இதுக்கும் லேயர் சப்பாத்தியே செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து இது இப்போ தாங்க நான் ஆயிலு அப்ளை பண்ணுவேன். நான் வந்து இப்படி ஆயில் அப்ளை தேய்ச்சிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மடிச்சிட வேண்டியது தான். மடித்து ஃபோல்ட் பண்ணணும். இது வந்து நான் பெங்களூரில் எங்கள் அம்மா இது வந்து செய்வாங்க. அங்கேருந்து கற்றுட்டு வந்து இது ஒன்று மட்டும்தாங்க எனக்கு தெரியும். கல்யாணம் ஆன புதுசில் இந்த லேயர் சப்பாத்தி மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி உப்புமா ஒன்று தெரியுங்க, அவ்வளோதான். அவ்வளோ பிறகு இங்கே வந்து தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். இப்போது பாருங்கள், எல்லாம் திரட்டிட்டேன். கல் நல்லா சூடான பிறகு இது நம்ம போடணும். போட்டு நல்லா ஒரு பக்கம் லைட்டாக வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி அது பாருங்கள் வெள்ளையாக ஆகணும். அந்த இது வெந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆயிலே தடவணும். அப்போ தான் ஒரு உப்பல் வரும் நமக்கு. அந்த சப்பாத்திக்கு ஒரு உப்பலான ஒரு இது நடுவில் பாருங்கள் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. அது மாதிரி வரும். உங்களுக்கு எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது மாதிரி ஒரு சிலர் தெரியாதவங்க முதல் முதலாக எனது பார்க்குறவங்களா இருந்தால் கூட இதை நான் சொன்னால் உங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன்.
அப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே அதாவது சைடில் ப்ரெஸ் பண்ணோம்னா நடுவில் உப்பி வருங்க. இப்போ சப்பாத்தி ரெண்டாவது சப்பாத்தியும் செஞ்சு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி மாவு திரட்டி ரெண்டாவது சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் மூணாவது சப்பாத்தியும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எப்பாவது ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இங்கே லேயராக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் இருந்தாவே போதும். Thank you for வாட்சிங்.